அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினாயன் 34 இந்த வினாவை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். பின்வரும் தரவுகளை கொண்டு இயற்கையில் காணப்படும் மெக்னீசியத்தின் சராசரி அணு நிறையை காண்க. ஆக்சுவலாக இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். தரவுகளை கொண்டு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தரவுகள்னால் என்னென்னா டேட்டா. இப்போ இங்கே சில டேட்டா கொடுத்துருக்காங்கல்ல, அதை தான் தரவுகள்னு தமிழில் சொல்கிறாங்க. இயற்கையில் காணப்படும் மெக்னீசியம் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே மெக்னீசியம் தான். ஆனால் அவங்களோட அணு நிறை மட்டும் மாறி இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா 24ஆக இருக்குது, அடுத்தது 25ஆக இருக்குது, அடுத்தது 26ஆக இருக்குது. ஸோ வேறு வேறு அணுநிறை இருக்கிறதுனால, ஒரே தனிமத்தோட அணுநிறை இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு ஒரு ஐசோடோப்போட எக்ஸாக்ட் அணுநிறையை இங்கே கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, வேறு வேறு ஐசோடோப்புகளாக இந்த மெக்னீசியம் இருந்தால் கூட இந்த மெக்னீசியத்தோட சராசரி அணுநிறை எவ்வளவுன்னு கணக்கிட சொல்கிறாங்க. அப்போது இந்த சராசரி அணுநிறையை எப்படி கணக்கிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள். நீங்கள் ஒரு ஐசோடோப்போட அணு நிறைய அதோட வளம் எவ்வளவு பர்சன்டேஜில் அது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை பெருக்கிடணும். திரும்ப அடுத்த ஐசோடோப்புக்கு வர்றப்ப அதோட வளம் எவ்வளவு பர்சன்டேஜோ அதால் பெருக்கிடணும். திரும்ப மூணாவது ஐசோடோப் வர்றப்ப அதோட அணு நிறைய அதுக்கான வளத்துக்கு கூட பெருக்கிடணும். இப்படி பெருக்கிட்டு டிவைடட் பை வகுக்கணும். யாராலன்னா 100ஆல் வகுக்கணும். அப்போ கிடைக்கிற விடை தான் மெக்னீசியத்தோட சராசரி அணுநிறை. முதல்ல இந்த ஐசோடோப்பை எடுத்துப்போம். எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது? 78.99 இன்ட்டு யாரோடது அது? Mg 24, அதாவது 23.99 பெருக்கியாச்சு. கூட்டணும் அடுத்தது ப்ளஸ், சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 தானே இங்கே கொடுத்துருக்காங்க, 10% இன்ட்டு யாரோடது? 24.99 ப்ளஸ் அடுத்தது 11.01 இருக்கா, இன்ட்டு 25.98, சரியா?
பை 100, அதான் முக்கியம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இது ரெண்டுத்தையும் பெருக்கணும், இது ரெண்டுத்தையும் பெருக்கணும், இது ரெண்டுத்தையும் பெருக்கணும், மூணுத்தையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி 100ஆல் வகுக்கணும். முதல்ல 78.99 இன்ட்டு 23.99 நான் பெருக்கிறேன். 9 9 81 மீதி 8, திரும்ப 9 9 81, 8 ஆட் பண்ணால் 89, சரியா? மீதி 8, 9 8 72, 72 8 80, மீதி 8, 9 7 63, 63 8 71. இப்போ அடுத்தது 9 தான் இருக்குது இல்லையா? அதனால் இதை பெருக்குனிங்கன்னா இதே நம்பர் தான் கிடைக்கும். ஸோ அதை திருப்பி எழுதிட்டேன். அடுத்தது 3ஆல் 3 9 27 மீதி 2, திரும்ப 3 9 27 2 29 மீதி 2, 3 8 24 2 26 மீதி 2, 3 7 21 2 23. அடுத்தது 2ஆல் பெருக்கணும். 2 9 18 மீதி 1, 2 9 18 1 19 மீதி 1, 8 2 16 1 17 மீதி 1, 7 2 14 1 15. சரியா? இப்போ இதையெல்லாம் கூட்டிடுவோம். முதல்ல 1, அடுத்தது 9 1 10 மீதி 1, 10 17 மீதி 1, 19 மீதி 1, 10 16 17 24 மீதி 2, 7 7 14 2 16, 16 3 19 மீதி 1, 8 1. சரியா? 4 டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணும். ஸோ பாயிண்ட் இங்கே வச்சாச்சு. அடுத்தது 10 இன்ட்டு 24.99. அப்போ 10ஆல் பெருக்கிறப்ப என்ன ஆகும்? இந்த பாயிண்ட்டு இங்கே போயிடும். அப்போ 249.9 வரும். முடிஞ்சு போச்சு. அடுத்தது 25.98 11.01ஆல் நம்ம பெருக்கணும். கரெக்டாக? இப்போ 1ஆல் பெருக்கிறப்ப 25 98, 0வால் பெருக்கிறப்ப 0 0 0 0, திரும்ப 1ஆல் பெருக்கிறப்ப 25 98, திரும்ப 1ஆல் பெருக்கிறப்ப 25 98. மொத்தமாக சேர்க்குறோம். 8 9 8 5 13 மீதி 1, 10 20 மீதி 2, 11 5 16 மீதி 1, 8 2. இப்போ 4 டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணும். கரெக்டாக? 4 டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணும். இப்போ கிடைச்ச ஆன்சரெல்லாம் நம்ம ஆட் பண்ணலாம்.
1894.99701. அடுத்தது 249.9. அடுத்தது 286.0398. இந்த புள்ளி நேராக இருக்கிற மாதிரி தான் நீங்கள் நம்பர் போடணும். இப்போ இங்கெல்லாம் 0 0 0 போட்டுக்கலாம். 8 1 9 9 7 3 10, மீதி 1, 19 புள்ளி, மீதி 1, 6 4 10, 19 20, மீதி 2, 9 2 11, 11 4 15, 15 8 23, மீதி 2, 8 2 10, 12 14, மீதி 1. கரெக்டாக இந்த 1 1 2. ஸோ இந்த நம்பரை அப்படியே இந்த ஃபார்முலாவில் எழுதுகிறோம். என்ன வந்துச்சு? 2 4 3 0 9 0 9 9 வந்துச்சு. பை 100. இப்போ பை 100 அப்படிங்கிறப்ப இந்த புள்ளி என்னாகும்? முன்னாடி ரெண்டு டிஜிட், ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால ரெண்டு டிஜிட் முன்னாடி போகும். So this is equal to 24.309 9. இந்த ஜீரோ வர்றதுனால இதெல்லாம் அப்படியே விட்டுடலாம். So this is equal to, இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணிடலாமா? 24.3 0 கூட ஒன்று ஆட் பண்ணிடலாம். 1 3 1. யூனிட் என்னது? You. So இதுதான் ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.